மன்னாரின் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இதன்போது மூன்று ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் இரு ஆண்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதான சவேரியன் அருள் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதான செல்வகுமார் ஜூட் என தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த ஆண் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்துக்கு சென்றவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு நடத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்த இருவரும் காயமடைந்த ஆண் ஒருவரும் இன்று மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற இருந்த வழக்கு விசாரணைகளுக்காக நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்த போதே மோட்டார் சைக்கிளில் வந்தவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் வடபிராந்திய கடற்படையினர் யாழ்ப்பாண கடற்பரப்பில் நாளைய தினம் கடும் சூட்டு பயிற்சியில் ஈடுபட இருப்பதனால் மீனவர்களை குறித்த பகுதிக்குள் பிரவேசிக்க வேண்டாம் என்று அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் பருத்தித்துறை கடலில் கடற்படை களமான எஸ் எல் என் எஸ் ரணவிக்ரம களத்திலிருந்து சூட்டு பயிற்சி மேற்கொள்ள இருப்பதனால் குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்களை குறித்த பகுதிக்குள் பிரவேசிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கரையோர காவல்படையின் வடக்கு பிராந்திய பணிப்பாளர் யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களம் ஊடாக அனைத்து கடற்தொழில் சங்கங்களுக்கும் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். இதன்படி நாளை காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை பருத்தித்துறை கடற்பரப்பில் பருத்தித்துறை கடற்பரப்பில் கடல் தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்று கடல் தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்று கடல் தொழிலாளர்களுக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் அனைவருக்கும் சமமான வேலைவாய்ப்பை வழங்க கோரி வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் முற்றவெளியில் அமைந்துள்ள நினைவு தூபியிலிருந்து ஆரம்பமான கவனஈர்ப்பு பேரணி தபால் கந்தோர் வீதியூடாக யாழ் பேருந்து நிலையத்தை வந்தடைந்தது. இதன்போது கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் பட்டமளிப்பின் போது அணியும் உடை அணிந்தவாறும் சில பட்டதாரிகள் கூலி தொழிலில் ஈடுபடுவதைப் போன்றும் வினோதமாக கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் நகர் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் துண்டு பிரசுர விநியோகத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகள் அதனைத் தொடர்ந்து ஆளுநர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். தொடர்ந்து பட்டதாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் ஆளுநர் அலுவலகத்தில் வடமாகாண ஆளுநரை சந்தித்து தமது கோரிக்கை தொடர்பில் கலந்துரையாடினர்.
இலங்கையில் கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாமல் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர பெரிய அளவிலான தொழில் முனைவோருக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கம் ஒரு நிவாரணப் பொதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி அல்லது அதற்கு முன்னர் தொடர்புடைய வங்கிகளுக்கு சென்று தங்களுக்கு கிடைக்கும் நிவாரணம் குறித்து கலந்துரையாடலாம் என்று நிதியமைச்சு கூறியுள்ளது. டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி நிலுவையில் உள்ள மொத்த கடன் தொகையின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு சிறப்பு நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ரூபாய் இருபத்தி ஐந்து மில்லியன் குறைவான கடன்களை பெற்றவர்களுக்கு பன்னிரண்டு மாத கால அவகாசமும், இருபத்தி ஐந்து மில்லியன் முதல் ஐம்பது மில்லியன் வரையிலான கடன்களை பெற்றவர்களுக்கு ஒன்பது மாத கால அவகாசமும், ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான கடன்களுக்கு ஆறு மாத கால அவகாசமும் வழங்கப்படும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் செலுத்த வேண்டிய மொத்த மூலதன தொகையின் அடிப்படையில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான செலுத்தப்படாத வட்டியினை அறுபத்தி ஐந்து சதவீதம், நாற்பத்தி ஐந்து சதவீதம் போன்றவற்றால் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த தொழில் முனைவோருக்கு மூலதன கடன்களை வழங்குதல் மற்றும் பாதகமான கடன் நிலைமைகளுக்கு நிவாரணம் உள்ளிட்ட பல சலுகைகள் வழங்கப்படும் என்றும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் துறை ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான பங்களிப்பதாக ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக பங்களிப்பதாக நிதியமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இன்று பிற்பகல் பீஜிங்கில் சீன பிரதமரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்று சீன பிரதமர் லீ கியாங் இதன்போது உறுதியளித்தார். வளமான நாடு, அழகான வாழ்க்கை உருவாக்குவதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டத்திற்கு ஆதரவளிப்பதாக சீன பிரதமர் தெரிவித்தார். அத்துடன் ஊழலற்ற நாட்டை உருவாக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு சீன பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். வறுமையை ஒழித்து இலங்கையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு ஆதரவு வழங்குமாறு சீன பிரதமரிடம் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேம்படுத்தல் மற்றும் முதலீட்டை ஊக்குவித்தல் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் கலாச்சார பரிமாற்றம், வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பு குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜென் ஹாங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தென்னிலங்கையின் பெந்தோட்ட பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் மதிய உணவு இடைவேளையின் போது விளையாடிக் கொண்டிருந்த மாணவர் ஒருவர் திடீரென்று மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் ஆரம்ப பிரிவை சேர்ந்த இனுரா எஃப்மித் என்கின்ற ஏழு வயது மாணவர் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மாணவர் பெந்தோட்டை தலப்பட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது போதைப் பொருட்கள் சிலவற்றை மீட்டுள்ளதுடன் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரை போலீஸ் காவலில் தொடர்ந்து வைக்க நீதிமன்ற அனுமதியினை பெற்றுள்ள போலீசார் அவரை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை ஏனைய ஐவரையும் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
israel Hamas இடையேயான போர் நிறுத்தத்துக்கு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது.
அதற்கிணங்க எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் இரு தரப்பிற்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வரவுள்ளது. இருப்பினும் israel இன்று நடைபெறவுள்ள வாக்கெடுப்புக்கு இணங்க அரசு மற்றும் அமைச்சரவைக்கான அனுமதியினை வழங்கும் வரை போர் நிறுத்தம் தொடர்பில் ஏற்றுக்கொள்ளப்படாது என israel அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போர் நிறுத்த காலத்தில் காசா பகுதியிலிருந்து israel படைகள் மீளப்பெற உள்ளதுடன் hamas தரப்பினால் பயண கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளவர்கள் பாலஸ்தீன கைதிகளுடன் பரிமாற்றப்பட உள்ளனர். இதன் மூலம் பதினைந்து மாதங்களாக நீடித்து வந்த பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வழி பிறந்துள்ளது. அமெரிக்காவின் பின்புலத்தில் எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்துடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் மூலம் இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
தங்கள் மீது கூடுதலான வரிகளை விதித்தால் பதிலுக்கு பாரிய தொகையிலான வரிகளை விதிக்க உள்ளதாக canada அமெரிக்காவை எச்சரித்துள்ளது. அதோடு அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருளையும் இடைநிறுத்துவோம் என்றும் canada தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டொனால்ட் trump நான்கு முக்கியமான நாடுகளை அல்லது வேறு நாட்டின் பகுதிகளை அமெரிக்காவுடன் இணைக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் குறித்த பட்டியலில் canada வும் சேர்க்கப்பட்டுள்ளதோடு அதற்காக இராணுவ படைகளை களமிறக்கவும் தயார் என்றும் அவர் அறிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் canada வை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து கூடுதல் வரிகளை விதிப்பதாகவும் trump எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் trump canada வின் பொருட்களுக்கு எதிரான கூடுதல் வரி விதிக்க முடிவு செய்தால் அமெரிக்காவால் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு கடுமையான வரியை விதிப்போம் என்றும் canada எச்சரித்துள்ளது. இதேவேளை இதற்கான ஆரம்ப பட்டியலினை canada ஏற்கனவே தயாரித்துள்ளதாகவும் அமெரிக்கா என்ன செய்கின்றது என்பதை பொறுத்து canada அமெரிக்காவிற்கு கூடுதல் கட்டணங்களை விதிக்கும் என்றும் canada கூறியுள்ளது. இதேவேளை அமெரிக்காவில் உள்ள ஒரு சில பணக்காரர்களிடையே ஆபத்தான அதிகார குவிப்பு நிலை உருவாகி வருவதாக ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகும் ஜோ biden அமெரிக்கர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி பதவியிலிருந்து இன்னும் ஒரு சில நாட்களில் விலகவிருக்கும் ஜோ biden oval அலுவலகத்திலிருந்து நாட்டு மக்களுக்கு பிரியாவிடை உரையை நேற்று புதன்கிழமை ஆற்றினார். அதன்போது அமெரிக்காவில் ஒரு சில பணக்காரர்களிடையே ஆபத்தான அதிகார குவிப்பு போன்ற நிலை உருவாகி வருவதாகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அமெரிக்கர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து பேசினார். இது குறித்து தொடர்ந்தும் அவர் பேசுகின்ற போது, இன்று அமெரிக்காவில் மிகப்பெரிய சொத்துக்களுடன் அதிகாரம் மற்றும் செல்வாக்குடன் தன்னல குழு ஒன்று உருவாகி வருகின்றது. இது நாட்டின் ஜனநாயகத்தையும் அடிப்படை உரிமைகள் மற்றும் சுதந்திரத்தையும் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளுக்கு எதிரான அச்சுறுத்தலாக நிற்கின்றது என்றும் கூறியுள்ளார். தற்போது இவர்கள் மூலம் பரப்பப்படும் தவறான தகவல்களால் அமெரிக்க மக்கள் அமெரிக்க மக்கள் அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். செல்வந்தர்களிடையே குவியும் அதிகாரம் அதிகார துஷ்பிரயோகத்திற்கு தான் வழிவகுக்கும். மறுபக்கம் ஊடக சுதந்திரமும் மறுக்கப்படுகின்றது. உண்மையான செய்திகளை வெளியிடுவோர் மெல்ல காணாமல் போய்விடுகிறார்கள். பொய்களால் உண்மை மறைக்கப்படுகின்றது என்றும் அவர் கூறினார். நான் இந்த நாட்டின் மீது என்னுடைய முழு அன்பையும் அர்ப்பணித்திருக்கின்றேன். அதற்கு ஈடாக அமெரிக்க மக்களும் தங்களுடைய முழு அன்பினை எனக்கு செலுத்தினார்கள். அவர்களது ஆசையை பெற்றுள்ளேன் என்று பெருமிதத்துடன் அவர் கூறியுள்ளார். புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் trump ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்கவிருக்கின்றார். முன்னதாக அன்றைய தினமே வெள்ளை மாளிகையிலிருந்து ஜோ biden வெளியேறுவார் என்று கூறப்படுகின்றது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.